சிந்து சமவெளி நாகரிகம். ஆதி மனிதன் கல்லை பயன்படுத்திய காலம் டேஸ் எனப்படும். கற்காலம். மனிதனுக்கு முதன் முதலில் தெரிந்த உலோகம் செம்பு, அதாவது தாமிரம். மனிதன் செம்பு கல் இரண்டையும் பயன்படுத்திய காலம் டேஸ் எனப்படுகிறது. செப்பு கற்காலம். இந்திய நாகரிகத்தின் தொடக்க நாகரிகம் சிந்து சமவெளி நாகரிகம் அல்லது ஹரப்பா நாகரிகம், ரெண்டும் ஒன்றுதான். சிந்து நதியின் கிளை நதி எது? ராவி. ஹரப்பா என்பது டேஸ் மொழி சொல்லாகும். சிந்து. ஹரப்பா என்பதற்கு டேஸ் என்பது பொருள். புதையுண்ட நகரம். மொகஞ்சதாரோ என்ற சிந்து மொழிச் சொல்லுக்கு டேஸ் என்பது பொருள். இடுகாட்டு மேடு. சிந்துவெளி நாகரிக சிந்துவெளி நகரங்களின் கட்டமைப்பில் முக்கியத்துவம் வாய்ந்தவை டேஸ் டேஸ் ஆகும். பெருங்குளம், தானிய களஞ்சியம். ஆயுதங்கள், வீட்டு சாமான்கள், கருவிகள் முதலியவற்றை செய்ய டேஸ் டேஸ் பயன்படுத்தினர். செம்பு மற்றும் வெண்கலம். எந்த வடிவிலான முத்திரைகள் சிந்து சமவெளி நாகரிகத்தின் போது கண்டறியப்பட்டன? செவ்வக வடிவம். முத்திரைகளில் பொறிக்கப்பட்ட எழுத்துக்கள் எந்த வகையை சார்ந்தது? சித்திர எழுத்துக்கள். சிந்துவெளி மக்களின் முக்கிய தொழில் விவசாயம். சிந்துவெளி மக்கள் எவ்வித பயிர்களை சாகுபடி செய்தனர்? கோதுமை மற்றும் பார்லி. சிந்துவெளி நகரங்களில் ஏழைகள் எவ்வித அணிகலன்களை அணிந்தனர்? கிளிஞ்சல் மற்றும் தாமிரம். சிந்துவெளி மக்கள் டேஸ் எனப்படும் சுடுமண்பாண்டம் செய்வதில் திறமை மிக்கவர்களாக இருந்தனர். டெரகோட்டா. மொகஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்ட நாட்டிய மங்கையின் உருவ சிலை எந்த உலோகத்தால் ஆனது? வெண்கலம். ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை தமது நூலில் விவரித்தவர் சார்லஸ் மேசன். தொல்பொருள் ஆய்வாளர்கள் எந்த ஆண்டு ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை அகழாய்வு செய்ய ஆரம்பித்தனர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் ஜான் மார்சல். நாகரிகம் என்ற வார்த்தை பண்டைய லத்தீன் மொழி வார்த்தையான டேஸ் என்பதிலிருந்து வந்தது. சிவிஸ். சிவிஸ் என்ற சொல்லின் பொருள் நகரம். இந்திய தொல்லியல் துறை நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. சிந்துவெளி பகுதியில் உள்ள மெலுகா என்னுமிடத்தில் இருந்து அணிகலன் வாங்கிய பேரரசர் யார்? நாரம் சின்.
குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்தால் ஆன அளவுகோல் டேஸ் மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டது. ஆயிரத்தி எழுநூற்றி நாலு மில்லிமீட்டர். சிந்துவெளி நாகரிகம் பரவியுள்ள முக்கிய பகுதிகள் குஜராத், பாகிஸ்தான், ராஜஸ்தான், ஹரியானா. இந்த வீடியோவில் வந்து சிந்து சமவெளி நாகரிகமை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோஸை தொடர்ந்து பார்க்க ஆரம்பிங்க.